என் உயிரினும் மேலான.
சென்னை குரோம்பேட்டை அஸ்தினாபுரத்தில் ஒரு அழகான குடும்பம் வாழ்ந்து வருகிறது. இந்த குருவி கூட்டை உடைக்கும் அளவிற்கு வெடித்தது ஒரு செய்தி. அந்த அப்பாவிற்கு சிறுநீரக பிரச்சனை என்ற பெயரில் சிறுநீரகத்தை மாற்ற வேண்டும் என்றால் பல லட்சங்கள் செலவாகும் என்றனர் மருத்துவர்கள். அப்பொழுது அந்த வீட்டிற்கு, அந்த குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருந்ததுதான் உயிரை காக்கும் கலைஞர் காப்பீட்டு திட்டம். ஒரு தலைவனுக்கு ஒரு குடும்பத்தின் மீது எவ்வளவு அன்பு இருந்திருந்தால், என் குடும்பத்தில் சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் ஓர் உயிர் கூட போய்விடக் கூடாது என்று கருதி கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் கலைஞர் காப்பீட்டு திட்டம். அத்திட்டத்தின் மூலம் அந்த அப்பாவிற்கு சிறுநீரகம் மாற்றப்பட்டது. நான் கூறிய கதை வேறு யாருடைய கதையும் இல்லை, என் குடும்பத்தின் கதை. அந்த இரண்டு பெண் குழந்தைகளில் முதல் பெண் குழந்தை நான் இங்கு நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன், என் அப்பா அங்கு நின்று கேட்டுக் கொண்டிருக்கிறார். உங்கள் வீடுகளிலும் சிந்தித்து பாருங்கள் தோழமைகளே, ஏதோ ஒரு திட்டத்தின் பெயரில் கலைஞர் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்.
முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக கழக இளைஞர் அணி நடத்தும் என் உயிரினும் மேலான மாபெரும் பேச்சு போட்டி உங்கள் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில் விரைவில்.